வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனேனோ அதே மாதிரி திரும்ப வந்துட்டேன் இந்த கேட்டன் பரேக்குன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டன் பரேக் திரும்ப வந்துட்டார். கேட்டன் பரேக் யாரு அப்படிங்கிறது இப்போ உள்ள முதலீட்டாளர்களுக்கு இல்லை ட்ரேடர்ஸுக்கு தெரியாம இருக்கலாம். ஹர்ஷத் மேத்தா நேரத்தில் இருந்தவங்களுக்கு, டாட் காம் பபிள் இரண்டாயிரம் நேரத்தில் இருந்த அந்த டூ தௌசண்ட் ஒன் ஸ்கேம் நேரத்தில் இருந்த மக்களுக்கு, அதே போல் இரண்டாயிரத்தி எட்டு அந்த நேரத்தில் நடந்த அந்த ஹவுசிங் கிரைசிஸ் பபிள் அப்போ அப்போ நடந்த அந்த அந்த ட்ரேடர்ஸ்க்கு இன்வெஸ்டர்ஸுக்கு கேட்டன் பரேக் அப்படிங்கிற பேர் தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. அவர் மறுபடியும் அறுபது கோடிக்கு ஒரு ஃப்ரண்ட் ரன்னிங் ஸ்கேம் பண்ணியிருக்காரு அப்படின்னு செபி அவர் மேல ப்ரோப், அதாவது அவங்க மேல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதை வந்துட்டு விசாரிக்க போறாங்க. அதை பற்றின முழுமையான தகவலை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுலேயே ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம்லேயே கேட்டன் பரேத்துக்கு சிறை தண்டனை கிடைத்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்னுலையும் சிறை தண்டனை கிடைத்தது. இரண்டாயிரத்தி மூணுல அவரை வந்துட்டு பதினான்கு ஆண்டுகளுக்கு இனிமேல் எந்த விதமான சந்தைகளிலும் இந்திய சந்தைகளில் அவர் ட்ரேடிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி செபி வந்து தடை போடுறாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி திரும்பவும் அவர் இது மாதிரி ஒரு ஃப்ரண்ட் ரன்னிங் கேஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத செபி இப்ப கண்டுபிடிச்சிருக்கு. அந்த தகவலை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் ரன்னிங்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃப்ரண்ட் ரன்னிங் அப்படிங்கிறது அந்த பெயர் சொல்ற மாதிரியே மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம ஓடுறது. ஒரு ஓட்ட பந்தயத்துல மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம ஓடுறது லீகல். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரண்ட் ரன்னிங் வந்துட்டு இல்லீகல். ஏன் அப்படின்னா என்பிஐ அப்படிம்பாங்க, நான் பப்ளிக் இன்ஃபர்மேஷன். இதுவரை பொதுமக்களுக்கு தெரியாத தகவல் இனிமேல் தான் வரப்போகுது. அப்படிப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக பலன் பெறுறது அப்படிங்கிறது மிக மிக தவறான விஷயம் ஷேர் மார்க்கெட்ல. அதற்கான எடுத்துக்காட்டு நான் தரேன். சென்ற ஆண்டு ஆக்சிஸ் பேங்க் செக்யூரிட்டிஸ்ல இருந்த ஒரு ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய கிளையன்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட பங்கை வாங்குறாருன்னு வச்சுக்கோமே, நாளைக்கு ஒரு பல்கான குவான்டிட்டியில அடுத்த நாள் வாங்க போறாரு. அதற்கு முந்தைய நாளே இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய சொந்த போர்ட்போலியோக்கு அதே ஸ்டாக்ஸை இப்ப விற்கிற விலையில வாங்கிடுவார். கண்டிப்பாக இவர் வந்துட்டு அந்த கிளைண்ட்டுக்காக அடுத்த நாள் வாங்கும்போது விலையக்கு தப்பாக ஏறும். இதை வந்துட்டு இவர் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய சொந்த பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டது ஃப்ரண்ட் ரன்னிங். மற்றவங்களுக்கு முன்னாடி தகவலை தெரிஞ்சுக்கிட்டு திருட்டுத்தனமாக நம்ம செய்யக்கூடிய வேலை இதுதான் ஃப்ரண்ட் ரன்னிங். இதை இப்போ கேட்டன் பரேக்கும் அவருடைய கொலீக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரேடர்ஸும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு செபி சொல்றாங்க.
இப்போ இதுல என்ன நடந்தது? கேட்டன் பரேக் இப்போ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆக்டிவான ஒரு ட்ரேடரும் இல்லை, எந்த விதமான கம்பெனியும் நிர்வகிக்கவில்லை. அப்புறம் எப்படி இதை செஞ்சாரு? அவருடைய கான்டாக்ட்ஸ் மிகவும் ஸ்ட்ராங்கானது. அந்த நேரத்திலிருந்தே அவருடைய கான்டாக்ட்ஸ் மிகவும் ஸ்ட்ராங்கானது. செபியினுடைய அறிக்கையில அவங்க சொல்றாங்க, ஒரு பிக் கிளைண்ட் அவங்களுடைய தகவலை தான் இவங்க வந்துட்டு தவறாக பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த பிக் கிளைண்ட் யாரு அப்படிங்கிறத அவங்களே இன்னைக்கு வந்துட்டு சொல்லிட்டாங்க. கேபிட்டல் குரூப், லாஸ் ஏஞ்சலிஸை சேர்ந்த கேபிட்டல் குரூப் கிட்டத்தட்ட இரண்டு ட்ரில்லியன் டாலர் நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கிறது. அந்த நிறுவனமானது சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு ட்ரேடர் ரோஹித் சல்கோகர் அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்னன்னா, அவர் வந்து இந்திய சந்தையில இவங்க ட்ரேட் செய்யறதுக்கு புரோக்கர்ஸ் ஆகட்டும், இல்லாட்டி எந்தெந்த பங்குகளை யார்கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படிங்கிறத ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலை. நீங்க நினைக்கலாம் வாங்குறதுனா அவங்க நேராவே வாங்கி இருந்திருக்கலாமே, எதற்காக இப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரோக்கர் கண்டிப்பா இருப்பாங்க. அதை தாண்டி இந்த இன்டர்மீடியட்ஸ்லாம் எதற்கு பெரிய நிறுவனங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் நானும் வாங்கக்கூடியது ஒரு பத்து ஷேர், இருபது ஷேர், நூறு ஷேர், ஆயிரம் ஷேர் கூட பெரிய பிரச்சனை இல்லை. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பங்குகளை இந்த நிறுவனங்கள் வாங்கும் விற்கும் ஒரு நேரத்துல செய்யும். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு கோடிக்கணக்கான ஷேரை வாங்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நீங்க வந்துட்டு எக்ஸ்சேஞ்சஸ் கிட்ட அனுமதி வாங்குவீங்க. பிளாக் டீல்ஸ், பல்க் டீல்ஸ் அப்படிம்பாங்க. அதை தாண்டி செபியினுடைய அப்ரூவல் சில நேரங்களில் தேவைப்படலாம். இதையெல்லாம் தாண்டி அப்படிப்பட்ட பங்குகளை அந்த எண்ணிக்கையில் இவங்க பங்குகளை வாங்குறாங்கன்னா விற்கிறதுக்கு லிக்விடிட்டி உடனடியாக தேவைப்படணும். ஏன்னா யார்கிட்டயாவது இருக்குன்னு முடிவு செஞ்சுட்டு தான் இவங்களால அதை வாங்கவே முடியும். அதே நேரத்தில் விற்கிறதும் யார்கிட்டயாவது யார்கிட்ட விற்கலாம் அப்படிங்கிறத முடிவு செஞ்சு தான் விற்பாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய இதை யார் வாங்குவாங்க விற்பாங்க அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு வேணும். அதற்காகத்தான் இந்த மாதிரி இன்டர்மீடியட்ஸை வச்சு முதல்லயே வந்துட்டு இந்த மாதிரி ட்ரேடர்ஸ் கிட்ட இவங்ககிட்ட எல்லாம் இருக்குது, இதுகிட்டே வந்து வாங்கிக்கலாம், இவங்ககிட்ட வித்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை தெளிவு. இது வந்து லீகலான விஷயம்தான், இதை செய்வாங்க. அப்படித்தான் இவங்க வந்துட்டு ரோஹித் சல்கோகரை நம்பி இந்த மாதிரி நாங்கள் விற்க போறோம், வாங்க போறோம், இதற்கான இதை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிறுவனம் வந்துட்டு இரண்டு ட்ரேடிங் ஏஜென்சிஸ் மூலமாக தான், அதாவது ஃபண்ட் ஹவுசஸ் மூலமா இதை செஞ்சுட்டு இருந்தாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோக்கரேஜஸ். அவங்க வந்து மோட்டிலால் ஆஸ்வால், அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நுவாமா அப்படின்னு இருக்கு, முன்னாடி ஈடல்வைஸ் அப்படின்னு இருந்தது. இவங்க வழியாக தான் அவங்க வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க மேல எந்த விதமான குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி செபியும் சொல்லுது. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இந்த இவர் யார் காட்டெல்லாம் இருக்கு இது எல்லாத்தையும் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த தகவல்களை சில பேர்கிட்ட தரும்போது அதில் ஒருவராக கேட்டன் பரேக்கும் இருந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார் ரோஹித்னா, நான் கேட்கக்கூடிய எல்லா பங்குகளையும் எந்த நேரத்திலையும் தொண்ணூறு விழுக்காடு பூர்த்தி செய்யக்கூடியது கேட்டன் பரேக்கா மட்டும்தான் இருந்தார் அப்படிங்கிறார். கேட்டன் பரேக் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபண்டு வாங்க போகுது, அதனால் நீங்கள்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவார். இந்த பங்கு இந்த அளவுக்கு அவங்க வாங்க போறாங்க, நீங்க எல்லாரும் வாங்கிக்குவீங்க. உடனே அவருடைய ஃப்ரெண்ட் ட்ரேடர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கடகடன்னு அதை வந்து வாங்கிடுவாங்க. கேபிட்டல் குரூப்புக்கு இது தெரியாமலே இருந்தது. செபி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செபி கிட்ட அவருடைய ஆதார் கார்டு, கேட்டன் பரேக்கினுடைய ஆதார் கார்டும் அவருடைய அட்ரஸும் இருந்தது. அதில் பதிவு செய்யப்பட்ட செல்பேசிகள், சிம் கார்ட்ஸ் எதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ட்ராக் பண்ணாங்க. ஏற்கனவே இவர் வந்துட்டு தவறு இழைத்தவர் அப்படிங்கிறனால இவருடைய ட்ராக்கிங் எப்பவுமே செபிக்கிட்ட ஆக்டிவாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த வாட்ஸ்அப் இந்த எண்ணுக்கு, அவருடைய மனைவியினுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு பல வாட்ஸ்அப் செய்திகள் வந்து இருந்து போய்கிட்டு இருந்திருக்கு. அதையே தான் கேட்டன் பரேக்கும் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல செய்தி அனுப்பினாரு. இந்த நண்பர்கள்லாம் அவருடைய பெயரை நேரடியாக கேட்டன் பரேட்டுன்னு வைக்காம ஜான், ஜாக்கு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வெல்விஷர், இப்படிலாம் பல பெயர்களை சேமிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் இதே எண்ணை பல பெயர்கள் இருக்கிறத செபி கவனிக்கும். அது மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் இவங்க ப்ரோ பண்ண தொடங்கினாங்க. அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் பார்த்தது மூலமாகத்தான் இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க்காக வச்சு இந்த திருட்டுத்தனத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் இதன் மூலமாக இவங்க எல்லாரும் சேர்ந்து லாபம் பார்த்துருக்காங்க அப்படின்னு செபி குற்றச்சாட்டு சொல்லுது. செபி இவங்க எல்லாரையும் சம்மன் பண்ணியிருக்கு. அவங்கெல்லாம் வந்து விளக்கம் தரணும். இப்போதைக்கு டெம்பரரியா எல்லாரையும் பேன் பண்ணிட்டாங்க. எப்படித்தான் நீங்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் பங்கு சந்தையில எப்படியும் உங்களை ஏமாற்ற முடியும். அதனால யாருடைய பேச்சையும் கேட்காமல் உங்களுடைய பணத்தை நீங்க மட்டுமே கையாளுறது தான் என்னைக்குமே பாதுகாப்பானதாக இருக்கும். எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.